வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். இந்தியா ரஷ்யா இடையேயான இருதரப்பு வர்த்தகம் 4 ஆண்டுகளில் 5 மடங்காக அதிகரிப்பு. வர்த்தக ஏற்றத்தாழ்வை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டுமென வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தல். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான சட்ட மசோதா நிறைவேற்றம். ஆன்லைன் விளையாட்டால் மன அழுத்தத்திற்கு ஆளாகி கடந்த 2.5 ஆண்டுகளில் 32 பேர் தற்கொலை செய்து கொண்டதாக மத்திய அரசு தகவல். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவு. CP Radhakrishnan நேற்று வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் இன்று மனு தாக்கல் அளிக்கிறார் இண்டி கூட்டணியின் சுதர்சன் ரெட்டி. குற்ற வழக்கில் தண்டனை பெற்று 30 நாட்கள் சிறையில் இருந்தால் பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் ஆகியோரை பதவி நீக்க வகை செய்யும் புதிய சட்ட மசோதா மக்களவையில் தாக்கல் செய்தார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. ஆதார் அடிப்படையிலான வாடிக்கையாளர் சரிபார்ப்பு ஸ்டார்லிங்க் நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுகிறது ஆதார் அட்டை அடையாள ஆணையம்.
தீபாவளி உள்ளிட்ட பண்டிகைகளை முன்னிட்டு 12,000 சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. சென்னையில் வீடுகளில் வளர்க்கப்படும் நாய்களுக்கு புதிய கட்டுப்பாடு. உரிமம் பெற்றிருப்பது கட்டாயம் என சென்னை மாநகராட்சி அறிவிப்பு. இந்திய விமானங்களுக்கான வான்வழி தடை செப்டம்பர் 23ஆம் தேதி வரை நீட்டித்தது பாகிஸ்தான். காசா நகரத்தை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகள் தொடக்கம். தரைவழி தாக்குதலை தொடங்கியது இஸ்ரேல் ராணுவம். 20 வயதுக்குட்பட்டோருக்கான மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி தங்கம் வென்றார் இந்தியாவின் தப்சியா. விரிவான செய்திகள். இந்தியா ரஷ்யா இடையேயான இருதரப்பு வர்த்தகம் 4 ஆண்டுகளில் 5 மடங்காக அதிகரித்துள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடைபெற்ற வர்த்தகம், பொருளாதாரம், அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சார ஒத்துழைப்புக்கான இந்திய ரஷ்ய அரசுகளுக்கு இடையேயான ஆணையத்தின் 26வது அமர்வில் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், வர்த்தக ஏற்றத்தாழ்வை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். நடப்பாண்டு இறுதிக்குள் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் வருடாந்திர உச்சி மாநாட்டிற்கு தயாராகும் ஒரு முக்கிய வழிமுறையாக இந்த அமர்வு இருப்பதாக ஜெய்சங்கர் கூறினார். கடந்த 4 ஆண்டுகளில் இரு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு வர்த்தகம் 13 பில்லியன் அமெரிக்க டாலர்களில் இருந்து 68 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக 5 மடங்கிற்கு மேலாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்த வெளியுறவு அமைச்சர், மேலும் அது தொடர்ந்து வளர்ந்து வருகிறது என்றார். இருப்பினும் வளர்ச்சியுடன் ஒரு பெரிய வர்த்தக ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அமைச்சர் ஜெய்சங்கர், இது 6.6 பில்லியன் அமெரிக்க டாலர்களில் இருந்து 58.9 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளதாகவும் அதை அவசரமாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சிக்கலான புவிசார் அரசியல் சூழ்நிலையின் பின்னணியில் இரு நாடுகளின் தலைவர்களும் நெருக்கமாகவும் தொடர்ந்து ஈடுபடுகிறார்கள் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார்.
தீபாவளி மற்றும் சத் பண்டிகைகளை முன்னிட்டு 12,000 சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்துள்ளார். டெல்லியில் பீகார் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை சந்தித்து வரவிருக்கும் தீபாவளி மற்றும் சத் பண்டிகைகளுக்கான ரயில் ஏற்பாடுகளை பற்றி ஆலோசித்தனர். பின்னர் பேசிய அமைச்சர், மக்களின் பயண தேவைகள் குறித்து மாநில தலைவர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் ரயில்வே அமைச்சகம் புதிய ரயில்களை மட்டுமல்லாமல் பல திட்டங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களையும் வகுத்ததாக கூறினார். பொது வகுப்பு பயணிகளின் வசதிக்காக டெல்லி மற்றும் கயா, சகர்சா மற்றும் அமிர்தசரஸ், சாப்ரா மற்றும் டெல்லி, அதனுடன் முசாபர்பூர் மற்றும் ஹைதராபாத் ஆகியவற்றை இணைக்க 4 புதிய அம்ரித் பாரத் ரயில்கள் தொடங்கப்படும் என்று அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். இந்தியாவும் ஆர்மீனியா, பெலாரஸ், கசகஸ்தான், கிர்கிஸ் குடியரசு மற்றும் ரஷ்யாவை உள்ளடக்கிய யுரேசிய பொருளாதார ஒன்றியமும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்கான விதிமுறைகளில் கையெழுத்திட்டுள்ளன. வர்த்தகத்துறையின் கூடுதல் செயலாளர் அஜய் பாது மற்றும் யுரேசிய பொருளாதார ஆணையத்தின் வர்த்தக கொள்கையின் துறை துணை இயக்குனர் மிகைல் செரகேவ் ஆகியோர் மாஸ்கோவில் இதற்கான விதிமுறைகளில் கையெழுத்திட்டனர். தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் ஏற்றுமதிகளை அதிகரிக்கும், குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை ஆதரிக்கும் மற்றும் சந்தை அணுகலை பல்வகைப்படுத்தும் என்று வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆதார் அடிப்படையிலான வாக்காளர் சரிபார்ப்பு நடவடிக்கைகளில் ஸ்டார்லிங்க் நிறுவனத்துடன் இணைந்து ஆதார் அடையாள அட்டை ஆணையம் பணியாற்றியுள்ளது. உலகளாவிய செயற்கைக்கோள் இணைய வழங்குநரால் ஆதார் அங்கீகாரத்தை பயன்படுத்துவது இந்தியாவின் டிஜிட்டல் உட்கட்டமைப்பின் அளவிடுதல் மற்றும் நம்பகத்தன்மையை நிரூபிக்கிறது என்று மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வை உறுதி செய்யும் அதே வேளையில் சேவை வழங்கலில் ஆதார் எவ்வாறு புதுமைகளை செயல்படுத்த முடியும் என்பதை இந்த ஒத்துழைப்பு வலியுறுத்துகிறது என்றும் அது மேலும் கூறியுள்ளது. வாழ்க்கை எளிமை மற்றும் வணிகம் செய்வதை எளிமையாக்குவதற்கான ஒரு ஊக்கியாக ஆதாரை குறிப்பிட்டு அதன் முக அங்கீகார தீர்வு இப்பொழுது அதன் பயன்பாட்டின் எளிமை மற்றும் ஆதார் எண் வைத்திருப்பவர்களுக்கு வசதி காரணமாக வேகமாக வேகத்தை அதிகரித்து வருவதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவு பெறவுள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரான CP Radhakrishnan நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார்.
இண்டி கூட்டணியின் வேட்பாளரான சுதர்சன் ரெட்டி இன்று மனு தாக்கல் செய்யவுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் CP Radhakrishnan நேற்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், JP Nadda, Kiran Rijiju மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களான சிராக் பாஸ்வான், ராஜீவ் ரஞ்சன் சிங், பிரபுல் பட்டேல், தம்பிதுரை உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நாட்டின் புகழ்பெற்ற தலைவர்கள் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்களின் சிலைகள் அமைந்துள்ள நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள பிரேரண ஸ்தலத்தில் CP Radhakrishnan மலரஞ்சலி செலுத்தினார். முதலில் அண்ணல் காந்தியடிகளின் சிலையை வணங்கிய அவர் பின்னர் மற்ற தலைவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். என்டி கூட்டணியின் வேட்பாளரான சுதர்சன் ரெட்டி இன்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் அடுத்த மாதம் 9ஆம் தேதி நடைபெறுகிறது. ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான மசோதா மக்களவையில் நேற்று நிறைவேறியது. ஆன்லைன் விளையாட்டு ஒழுங்குமுறை மசோதா 2025 தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மின்னணுவியல் துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மக்களவையில் தாக்கல் செய்து உரையாற்றினார். அப்போது கடந்த 11 ஆண்டுகளில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்துறை மாபெரும் வளர்ச்சி அடைந்திருப்பதாக கூறினார். இந்த துறையில் ஏராளமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பணியாற்றி வருவதையும் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் பணம் வைத்து விளையாடும் ஆன்லைன் விளையாட்டுகள் சமூகத்திற்கு மாபெரும் அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் இது நிதி மோசடிக்கும் நிதி சார்ந்த முறைகேடுகளுக்கும் வழிவகுப்பதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். மேலும் பயங்கரவாத அமைப்புகளுக்கு நிதி திரட்டுவதற்கான செயல்களும் ஆன்லைன் விளையாட்டுகள் மூலம் மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிட்ட அவர், கடந்த 2.5 ஆண்டுகளில் ஆன்லைன் விளையாட்டுகளால் மன அழுத்தத்திற்கு ஆளாகி 32 பேர் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். எனவே இணையதள விளையாட்டுக்கள், ஆன்லைன் சமூக விளையாட்டுக்கள் மற்றும் ஆன்லைன் பண விளையாட்டுக்கள் என 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இந்த விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான அம்சங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார்.
ऑनलाइन गेमिंग का डिसऑर्डर एक नया घोषित किया है। माननीय अध्यक्ष जी, इसीलिए इस बिल में दो भाग है। 3 सेगमेंट में से 2 सेगमेंट को सरकार प्रमोट करना चाहती है, ई स्पोर्ट्स को, ऑनलाइन सोशल गेमिंग को। उसके लिए अथॉरिटी बनाएंगे, गेम मेकर्स को सहायता देंगे, स्कीम करेंगे। लेकिन माननीय अध्यक्ष जी, जब समाज के बारे में, मध्यम वर्गीय परिवारों के बारे में और इंडस्ट्री के एक सेगमेंट के बारे में, जब समाज के बारे में और सरकार के रेवेन्यू के बारे में चिंता करनी होती है, इन दोनों के बीच में माननीय प्रधानमंत्री श्री narendramodi जी ने हमेशा मध्यम वर्गीय परिवार को ही चुना है, हमेशा समाज के बेनिफिट को ही चुना है, कभी इसमें कॉम्प्रोमाइज नहीं किया है। मैं रिक्वेस्ट करूंगा इस हाउस से इसको यूनानिमसली पास करें।
மக்களவையில் நிறைவேறிய ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான சட்ட மசோதாவில் இடம்பெற்றுள்ள சாராம்சங்கள் பற்றி இப்பொழுது பார்க்கலாம். இந்த புதிய மசோதா புதிய மின்னணு விளையாட்டுகள், ஆன்லைன் சமூக விளையாட்டுகளை ஊக்குவிப்பதுடன் பணத்தின் அடிப்படையிலான ஆன்லைன் விளையாட்டுகளை தடை செய்கிறது. இளையோர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு நிதி அளிப்பதுடன் சமூகத்திற்கு தீங்கு ஏற்படாமல் இருக்க போதிய பாதுகாப்பை இம்மசோதா அளிக்கிறது. தொழில்நுட்பத்தை பொறுப்புணர்வுடன் பயன்படுத்துவதை உறுதி செய்வதுடன் நுகர்வோர் மற்றும் நாட்டின் பாதுகாப்பை வலுப்படுத்துகிறது. பணம் அடிப்படையிலான ஆன்லைன் விளையாட்டுக்கான செயலி மூலம் இளையோர் தவறான வழியில் செல்வதை தடுக்கவும், பணம் திரும்ப கிடைக்கும் என்ற பொய்யான வாக்குறுதிகள் போன்ற தவறான நடைமுறைகளில் இருந்து மக்களை பாதுகாக்கவும் இந்த மசோதா வழிவகை செய்கிறது. ஆன்லைன் பண விளையாட்டுக்களை வழங்குதல் மற்றும் ஏற்பாடு செய்வோருக்கு இந்த மசோதாவின்படி 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது 1 கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும். குறிப்பாக தவறான விளையாட்டு குறித்து விளம்பரம் செய்வோருக்கு 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது 50 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்க இந்த மசோதாவில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. குற்ற வழக்கில் தண்டனை பெற்று 30 நாட்கள் சிறையில் இருந்தால் பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் ஆகியோரை பதவி நீக்க வகை செய்யும் புதிய சட்ட மசோதாவை எதிர்க்கட்சிகளின் அமளிகளுக்கிடையே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மக்களவையில் தாக்கல் செய்தார். பீகார் வாக்காளர் சிறப்பு திருத்த பட்டியல் விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை நேற்று அடுத்தடுத்து ஒத்திவைக்கப்பட்டது. பிற்பகல் 2 மணிக்கு அவை கூடிய போது உறுப்பினர்கள் முழக்கங்களை எழுப்பி குழப்பத்தை ஏற்படுத்தினர். இதற்கிடையே அரசியலமைப்பு மசோதா 2025, யூனியன் பிரதேச அரசு திருத்த மசோதா 2025, ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டம் 2019 திருத்த மசோதா ஆகிய 3 மசோதாக்களை அமித்ஷா மக்களவையில் தாக்கல் செய்தார். இந்த மசோதா அரசியலமைப்பு சட்டம் மற்றும் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று கூறி காங்கிரஸ், சமாஜ்வாதி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன.
லிபுலேக் கணவாய் வழியாக இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான எல்லை வர்த்தகத்தை மீண்டும் தொடங்குவது தொடர்பான நேபாள வெளியுறவு அமைச்சகத்தின் கருத்துக்களை வெளியுறவு அமைச்சகம் கவனத்தில் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. எல்லை பிரச்சினை குறித்து நேபாளம் தெரிவித்த கருத்துக்கள் குறித்த செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் இந்த விஷயத்தில் இந்தியாவின் நிலைப்பாடு தெளிவானது என்று கூறினார். லிபுலேக் கணவாய் வழியாக இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான எல்லை வர்த்தகம் 1954ஆம் ஆண்டில் தொடங்கி பல்லாண்டுகளாக நடந்து வருகிறது என்று அவர் கூறினார். கோவிட் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளால் சமீபத்திய ஆண்டுகளில் இந்த வர்த்தகம் தடைபெற்றுள்ளதாகவும் இப்போது இரு தரப்பினரும் அதை மீண்டும் தொடங்க ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் ஜெய்ஸ்வால் கூறினார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இந்த பேச்சுவார்த்தைகள் பரந்த அளவிலான இரு தரப்பு பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சனைகளை உள்ளடக்கியதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் பொருளாதார மீள்தன்மை மற்றும் பல துருவ ஒத்துழைப்புக்கு வலுவான முக்கியத்துவம் அளிக்கப்படும். பொருளாதார இறையாண்மையை பாதுகாப்பதற்கும் இருதரப்பு வர்த்தகத்தில் தேசிய நாணயங்களின் பயன்பாட்டை விரிவுபடுத்துவதற்கும் இந்த சந்திப்பின் போது முக்கியத்துவம் அளிக்கப்பட உள்ளது. விவசாயம், அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் உட்கட்டமைப்பு ஒத்துழைப்பில் முன்னேற்றத்தை அமைச்சர்கள் மதிப்பாய்வு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட CP Radhakrishnan தலைசிறந்த தலைவராக திகழ்வார் என பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களின் ஒருமித்த ஆதரவுடன் CP Radhakrishnan தனது வேட்புமனுவை தாக்கல் செய்திருப்பதாக கூறியுள்ளார். தேசத்தின் வளர்ச்சி பயணத்தில் முக்கிய பங்காற்றி தலைசிறந்த குடியரசு துணைத் தலைவராக CP Radhakrishnan திகழ்வார் என்ற நம்பிக்கை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உள்ளது என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு நடப்பாண்டு ஜூன் மாதத்தில் 21,89,000 புதிய உறுப்பினர்களை சேர்த்து புதிய சாதனை படைத்துள்ளது. கடந்த ஏப்ரல் 2018ஆம் ஆண்டு முதல் இதுவே அதிகபட்ச மாதாந்திர சேர்க்கையாகும். இது தொடர்பாக வெளியாக உள்ள தரவுகளில் புதிதாக இணைந்தவர்களில் 10,62,000 பேர் முதல் முறையாக பதிவு செய்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக இணைந்தவர்களில் 6,39,000 பேர் 18 முதல் 25 வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் 3 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் பெண்கள் எனவும் கூறப்பட்டுள்ளது.
சத்தீஸ்கரில் 10 பெண்கள் உட்பட 29 மாவோயிஸ்டுகள் சரணடைந்தனர். சரணடைந்தவர்களை பிடித்துக் கொடுத்தால் 55 லட்சம் ரூபாய் வெகுமதி அளிக்கப்படும் என்று அறிவித்திருந்த நிலையில் இவர்கள் சரணடைந்துள்ளனர். இவர்களில் 21 மாவோயிஸ்டுகள் தாண்டேவாடா மாவட்டத்தில் ஆயுதங்களை ஒப்படைத்தனர். அதே நேரத்தில் 8 பேர் நாராயண்பூர் மாவட்டத்தில் காவல்துறை மற்றும் மத்திய ஆயுதப்படைகளின் மூத்த அதிகாரிகள் முன் சரணடைந்தனர். மாநில அரசின் மறுவாழ்வு கொள்கையின் கீழ் சரணடைந்த ஒவ்வொரு மாவோயிஸ்டுக்கும் 50,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு திறன் மேம்பாடு மற்றும் விவசாய நிலங்களுக்கான பயிற்சியும் அரசாங்கத்தால் வழங்கப்பட உள்ளது. மனிதாபிமான அடிப்படையில் பெருநாட்டிற்கு 32 டன் எடையிலான நிவாரணப் பொருட்களை இந்தியா அனுப்பியுள்ளது. இது குறித்து வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பெருநாட்டில் நீர்ச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு உதவுவதற்கு ஏதுவாக 2,50,000 யூனிட் திரவ மருந்தும் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரனின் 254வது நினைவு தினத்தை முன்னிட்டு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவருக்கு மரியாதை செலுத்தினார். தில்லியில் தமிழ் அமைப்பினர் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் இணையமைச்சர் எல் முருகன், சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால், கப்பல் போக்குவரத்து துறை இணையமைச்சர் சாந்தனு தாக்கூர் ஆகியோர் ஒண்டி வீரன் புகைப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் டெல்லி வாழ் தமிழ் மக்கள் பலர் கலந்து கொண்டதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தனது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார். அதிமுக இயக்கத்தை உடைக்க பல்வேறு சதித்திட்டம் போட்டும் எதுவும் முடியவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர், அரக்கோணம் ஆகிய பகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சார பயணம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், அமைச்சர் மா சுப்பிரமணியன் மாரத்தான் ஓட்டம் ஓடுவதை நிறுத்திவிட்டு அரசு மருத்துவமனைகளில் ஆய்வு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதிமுக இயக்கத்தை உடைக்க பல்வேறு சதித்திட்டம் போட்டும் முடியவில்லை என்றும், சில சுயநலவாதிகள் அதிமுக ஆட்சியை கவிழ்க்க எதிரியோடு இணைந்து பணியாற்றியதையும் அதுவும் தவிடுபொடியாக்கப்பட்டது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
ஏழை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், மலைவாழ் மக்கள், அவர்களுக்கு வீட்டு மனை இருந்தாலும் சரி, வீட்டு மனை இல்லாவிட்டாலும் சரி, அந்த ஏழை மக்கள் குடிசையிலே வாழ்ந்தால் வீட்டு மனை இருந்தும் வீடு இல்லாமல் இருந்தா அவளுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு பல லட்சம் ரூபாய் செலவிலே கட்டி கொடுக்கப்படும்.
சென்னையில் வீடுகளில் வளர்க்கப்படும் நாய்களுக்கு உரிமம் பெற்றிருப்பது கட்டாயம் என புதிய கட்டுப்பாட்டை சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், மக்கள் கூடும் பொது இடங்களில் நாய்களை முகமூடியின்றி திரியவிட்டாலோ அழைத்துச் சென்றாலோ உரிமையாளர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செல்ல பிராணிகளுக்கு வெறிநாய்க்கடி நோய் தடுப்பூசி செலுத்தியும் முறையாக உணவு, தண்ணீர் மற்றும் இருப்பிடம் முதலியவற்றை வழங்கி பராமரிக்கவும், பொது இடங்களுக்கு அழைத்துச் செல்லும் பொழுது கழுத்து பட்டையுடன் சங்கிலி இல்லாமல் கொண்டு செல்வதை கண்டிப்பாக தவிர்க்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்திய பிராணிகள் நல வாரியம் வெளியிட்டுள்ள வழிகாட்டுதலின்படி இந்த விதிகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டுமென சென்னை மாநகராட்சி வலியுறுத்தியுள்ளது. பொதுமக்களின் உடல் மற்றும் மன அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் நாய்களின் உரிமையாளர்களின் மீது உரிய குற்றவியல் சட்ட நடவடிக்கைகளின்படியும் நடவடிக்கைக்கு உள்ளாவார்கள் என சென்னை மாநகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. இனி வருவது மாநில செய்திகள். தமிழகம் முழுவதும் கடந்த 4.5 ஆண்டுகளில் 64,000 புதிய தொழில் முனைவோர் உருவாக்கப்பட்டிருப்பதாக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் தெரிவித்துள்ளார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் சார்பில் 5 வகை திட்டங்களின் கீழ் மானியத்துடன் கூடிய கடன் பெற்ற பயனாளிகள் அவர்களுடனான சந்திப்பு சேலம் மாவட்டம் கந்தம்பட்டியில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் தாமோ அன்பரசன், ராஜேந்திரன் பயனாளிகளிடம் கலந்துரையாடினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன், கடந்த 4.5 ஆண்டுகளில் வழங்கப்பட்ட 5,983 கோடி ரூபாய் வங்கிக் கடன் வழங்கப்பட்டதில் 2,057 கோடி ரூபாய் மானியமாக வழங்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் இயங்கும் மேரா யுவ பாரத் சார்பில் மத நல்லிணக்க பேரணி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இருந்து புறப்பட்ட பேரணியை காவல் கூடுதல் கண்காணிப்பாளர் நரேந்திரகுமார் குப்தா கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சென்று தலைமை மருத்துவமனை அருகே முடிவடைந்தது. இதில் ஏராளமான கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பாரத மாதாவின் வேடமணிந்து தேசிய கொடியை கையில் ஏந்திச் சென்றனர்.
முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கி வரும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆவணி திருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. நாள்தோறும் சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் நடைபெற்று சுவாமி பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. உருகு சட்ட சேவை, குடவரை வாயில் தீபாராதனை உள்ளிட்ட சேவைகளும் நடைபெற்று வருகின்றன. நேற்று சுவாமி வெள்ளை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வெள்ளை சாத்தி சப்பரத்தில் வீதி உலா வரும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து சிவப்பு சாத்தி அலங்காரத்தில் சிவப்பு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் வீதி உலா வரும் நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றன. இந்த சப்பரங்களில் சுவாமி முருகப்பெருமான் வீதி உலா வருவதை ஏராளமான பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்தனர். இன்று பச்சை சாத்தி சப்பர வீதி உலா நிகழ்ச்சியும் வரும் 23ஆம் தேதி தேரோட்டமும் நடைபெறவுள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் தனியார் நிறுவனங்கள் மூலம் குத்தகை முறையில் நியமிக்கப்படவிருப்பது கண்டனத்திற்குரியது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்கும் இந்த நடவடிக்கை சமூக நீதி மற்றும் வேலைவாய்ப்பு கொள்கைகளுக்கு எதிரானது என குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அரசின் இந்த முடிவு மக்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தும் எனவும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். சென்னை இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் புதிய உரிமைதாரர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டம் சென்னையில் அமைந்துள்ள கிளை நிறுவனத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உரிமதாரர்களுக்கு BIS வழிகாட்டுதல்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து விளக்கப்பட்டது. முடிவில் புதிய உரிமங்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. காசா நகரத்தை கைப்பற்றும் நோக்கில் தரைவழி தாக்குதல்களை தொடங்கியுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. ஒரு பெரிய தாக்குதலுக்கு தயாராக ஜெய்டவுன் மற்றும் ஜபாலியா புறநகர் பகுதிகளில் இஸ்ரேலிய ராணுவம் செயல்பாட்டில் உள்ள நிலையில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்தார். இந்த நடவடிக்கைக்காக இஸ்ரேல் 60,000 உள்நாட்டு பாதுகாப்பு படை வீரர்களை கூடுதலாக வரவழைத்து தாக்குதலில் ஈடுபட உள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஹமாஸின் இராணுவ உட்கட்டமைப்பை அழித்து ஹமாஸை மேலும் பலவீனப்படுத்துவதே தங்கள் குறிக்கோள் என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. இந்திய விமானங்களுக்கான வான்வழி தடையை செப்டம்பர் 23ஆம் தேதி வரை நீட்டித்து பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. பாகிஸ்தான் விமான நிலைய ஆணையம் விமானப்படை வீரர்களுக்கான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் இந்திய விமான நிறுவனங்களால் இயக்கப்படும் அனைத்து விமானங்களும் பாகிஸ்தான் வான்வழியை பயன்படுத்த அனுமதிக்கப்படாது என்று தெரிவித்துள்ளது.
இந்தியாவிற்கு சொந்தமான அல்லது குத்தகைக்கு விடப்பட்ட இராணுவ மற்றும் சிவில் விமானங்களுக்கும் இந்த தடை பொருந்தும் என கூறியுள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்ட பதற்றத்தை அடுத்து ஏப்ரல் 23ஆம் தேதியன்று ஒரு மாதத்திற்கு இந்த தடை முதலில் அமலுக்கு வந்தது. பின்னர் ஏப்ரல் 30ஆம் தேதி அன்று முதல் பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய வான்வெளியில் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி தாலிபான் வெளியுறவு அமைச்சர் அமீர்கான் முட்டாக்கியை சந்தித்து பேசினார். காபூலில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் விவேகமான நிர்வாகத்தை செயல்படுத்துதல், வளர்ச்சியில் கவனம் செலுத்துதல், பயங்கரவாதத்தை உறுதியாக எதிர்த்து போராடுதல் மற்றும் பிராந்தியத்தில் நீடித்த அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை அடைய அண்டை நாடுகளின் நட்பை பேணுதல் ஆகியவற்றில் தாலிபான் ஆட்சியை ஆதரிக்க சீனா விருப்பம் தெரிவித்துள்ளதாக வாங் யி தெரிவித்துள்ளார். சீன வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் சீனாவிற்கும் ஆப்கானிஸ்தானிற்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது பொருளாதார ஒத்துழைப்பிற்கு உத்தரவாதங்களை வழங்கும் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த ஆண்டு சீனாவிற்கும் ஆப்கானிஸ்தானிற்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் நிறுவப்பட்ட 70வது ஆண்டு நிறைவை குறிக்கிறது என்றும் வாங்கி வலியுறுத்தினார். பொருளாதாரத்தை மையமாக கொண்ட கொள்கைகளை பின்பற்றுவதில் ஆப்கானிஸ்தானை ஆதரிக்கவும், இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லவும், பொருளாதாரம் மற்றும் வர்த்தகம், விவசாயம், வறுமை ஒழிப்பு ஆகிய துறைகளில் பரிமாற்றங்கள் மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும் சீனா விருப்பம் தெரிவித்துள்ளது. 20 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய மல்யுத்த வீராங்கனை தப்சியா தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். பல்கேரியாவில் நடைபெற்ற இந்த போட்டியில் மகளிருக்கான 57 கிலோ பிரிவில் தப்சியா நார்வேயின் ஃபெலிசிட்டாஸ் டேமேஜாவை 5-2 என்ற கணக்கில் தோற்கடித்தார். இவர் முன்னதாக அரையிறுதி சுற்றில் ஜப்பானின் சேவாகா உச்சிட்டாவை 4-3 என்ற கணக்கில் வீழ்த்தினார். மகளிருக்கான 68 கிலோ பிரிவில் ஜப்பானின் ரே ஹோனிஷியவிடம் 0-7 என்ற கணக்கில் தோல்வியடைந்த இந்தியாவின் சிருஷ்டி வெள்ளிப்பதக்கம் வென்றார். இதற்கிடையில் 76 கிலோ எடைப்பிரிவில் பிரியா மாலிக், 55 கிலோ எடைப்பிரிவில் ரீனா ஆகியோர் இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றனர். ஆடவர்களுக்கான போட்டியில் 57 கிலோ பிரிவில் ரஷ்யாவின் மகோமெட் ஒட்சாமிரேவிடம் 5-8 என்ற கணக்கில் வீழ்ந்த இந்திய வீரர் சுமித் மாலிக் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இதுவரை ஒரு தங்கம் மற்றும் 2 வெள்ளி உட்பட 3 பதக்கங்களை இந்தியா வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் செய்திகள் முற்பகல் 11 மணிக்கு. வணக்கம்.